மக்கள் அனைவருக்கும் இந்த உமா சங்கரின் அன்பு வணக்கங்கள். அரசியலும் ஆன்மீகமும் நம்ம மக்கள்கிட்ட இருந்து பிரிக்கவே முடியாது. ஸோ அதனால இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா நம்ம ஆன்மீகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஆட்டையாம்பட்டி இந்த ஊர் எங்க இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டத்தில் தான் இருக்குது. இந்த ஊர்ல அப்படி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா முறுக்கு தான் ஃபேமஸு. ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டில் மணப்பாறையில் தான் முறுக்கு ஃபேமஸு. அதுக்கப்புறம் நம்ம ஆட்டையாம்பட்டியில் தான் முறுக்கு ஃபேமஸு. இந்த ஊர்ல பெருமை வாய்ந்த பழங்கால கோயில் ஒன்று உள்ளது. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்ல இந்த கோயில் இருக்குது. இந்த கோயில் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ எட்டுப்பட்டி பெரிய மாரியம்மன் கோயில் தான். இந்த கோயில் என்ன சிறப்பு அம்சம்னு பார்த்தீங்கன்னா எட்டு ஊர் சேர்ந்து இந்த ஒரு பண்டிகை கொண்டாடுவாங்க. அது எந்த மாசம் கொண்டாடுவாங்கன்னா ஆடி மாசம் கொண்டாடுவாங்க. ஆடி மாசம் மாரியம்மனுக்கு உகந்தது, அதனால ஆடி மாசம் கொண்டாடுறாங்க.
உடுக்கை பிறந்ததம்மா ஒரத்த நாடு பூமியிலே, சூலம் பிறந்ததம்மா சூற காட்டு பூமியிலே.
இந்த பண்டிகைக்கு முன்னோட்டமா எள்ளுத்தம்பிரான் கோயில்ல ஒரு நிகழ்ச்சி நடைபெறும். அந்த நிகழ்ச்சி பத்தி தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள வாங்க. இந்த பூஜை எதுக்காக பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா குழந்தையின்மை, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், அதே மாதிரி நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு நோய் தீரும், குடும்ப பிரச்சனை, இந்த கோயில் வந்து வழிபடுறதுனால எல்லா பிரச்சனையும் தீரும் அப்படின்னு மக்கள் நம்பிக்கை கருதுறாங்க. அடுத்து இந்த ஊர் பொதுமக்கள்லாம் சேர்ந்து ஒரு பொது கெடா வாங்கி அந்த கெடா வெட்டி உணவா சமைச்சு அதுக்கப்புறம் அந்த நிறைய கோயிலில் பார்த்துருப்பீங்க நீங்க, அந்த மண் சோறு சாப்பிட்டா எல்லா பிரச்சனையும் தீரும். அதே கான்செப்ட் தான் இதே கோயில்லையும். இந்த கோயிலுக்கு அருகிலே ஒரு பாறை இருக்கு. அந்த பாறையில தான் முப்பது ஆண்டுகளா அவங்க வந்து செஞ்சு சமைச்சு சாப்பிட்றாங்க. இந்த பாறையில என்ன பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா அவங்க செஞ்ச சாதம், அதுக்கப்புறம் கறி குழம்பு, இது எல்லாமே கலந்து வச்சதுக்கு அப்புறம் அந்த கோயில் பூசாரி வந்து அதுக்கு ஒரு பூஜை பண்ணி அதுக்கு திருநீரும் அப்புறமேட்டு தீர்த்தமும் தெளிப்பாரு. இந்த உணவை ஊர் பொதுமக்களுக்கு ஒரு கையளவு அன்னதானமா வழங்குவாரு. இந்த உணவை அவங்க வாங்கி சாப்பிட்டா குறைகள்லாம் நிறைகளா மாறுது அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்து இந்த மக்கள்கிட்ட இருக்குது. இத்துடன் எள்ளுத்தம்பிரான் கோயில் பூஜை நிறைவடைகிறது. இதற்கு அடுத்த நாள் கம்பம் வெட்டும் விழா நடைபெறும். இந்த நிகழ்ச்சியின் தொகுப்பு வந்து நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஸோ நன்றி, வணக்கம்.